ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் ragi idli எப்படி செய்கிறது பார்க்கலாம். Ragi idli ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. Ragi idli செய்ய தேவையான பொருட்கள்: ராகி 2 கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி 2 கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதையும் அந்த ராகி கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தோல் நீக்கின முழு உளுந்து 1 கிளாஸ் எடுத்துக்கிறேன். தோல் உளுந்து இருந்தாலுமே நம்ம எடுத்துக்கலாம். அதுவுமே 1 கிளாஸ் எடுத்தால் போதும். இதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். வெந்தயம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். வெந்தயம், உளுந்து, இட்லி அரிசி, கேழ்வரகு இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி 5லிருந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறினதுக்கப்புறமா நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே உளுந்தும் சேர்த்துக்கலாம். உளுந்து எல்லாம் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நம்ம ஒரே டைமில் சேர்த்துட்டோம் அப்படின்னா உளுந்த மாவு நல்லாவே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறப்ப தான் அது நல்லா புசு புசுன்னு அரைஞ்சு வரும். உளுந்து அரைச்சாச்சு. அடுத்து நாம் ஊற வச்ச இட்லி அரிசி, கேழ்வரகு இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் கேழ்வரகும் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். சின்ன டிப்ஸு, கிரைண்டர் சூடாகாமல் இருக்கிறதுக்கு நாம் ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டர் சேர்த்தும் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும்போது மாவு நல்லா சூப்பராக வருங்க. மாவு அரைஞ்சிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதில் நான் கேழ்வரகு, இட்லி அரிசி, உளுந்து இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி இது கூட உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு 8 மணி நேரம் நம்ம புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். 8 மணி நேரம் புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு.
பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மாவை நான் இட்லி தட்டில் சேர்த்துக்கிறேன். இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதில் மாவை சேர்த்துக்கலாம். இன்னொரு இட்லி தட்டுலேயும் நான் சேர்க்குறேன். இட்லி தட்டில் மாவு சேர்த்தாச்சு. இதை நாம் அதில் எடுத்து வச்சிடலாம். எப்பயுமே ஓட்டைக்கு நேராக தான் மாவு வர மாதிரி வைக்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்து வரும். பாருங்கள், ஓட்டைக்கு நேராக தான் மாவு வச்சுருக்கேன். குக்கரில் தண்ணீர் சேர்த்து சூடானதுக்கப்புறமா இட்லி தட்டு எல்லாத்தையும் குக்கருக்குள்ளார நம்ம இறக்கிடலாம். குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடிடலாம். இதில் விசில் போடக்கூடாது. இது வெந்து வர்றதுக்கு 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இட்லி சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். Ragi Idli பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். புசு புசுன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. Ragi Idli சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ராகி இட்லிக்கு நான் சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இட்லி பொடி இதெல்லாம் நான் எடுத்திருக்கேன். இதில் ராகி இட்லியை சேர்த்துக்கலாம். இட்லி சூப்பராக அழகாக வந்திருக்கு. Ragi Idli பார்த்திங்கன்னா நார்மல் இட்லியை விடவே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாப்பிடவும் ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாவை வச்சுட்டு நம்ம தோசையும் ஊற்றி சாப்பிட்லாம். தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. ராகியை நம்ம உணவில் சேர்த்துக்கிறதால பார்த்திங்கன்னா இதில் குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் இருக்குது. அரிசியை விட இதில் கம்மியாக தான் இருக்குது. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ராலை குறைக்கும், உடல் எடையை குறைக்கும். இதில் கால்சியம், நார்சத்து இது எல்லாமே இருக்குது. உடல் சூட்டை குறைக்கும், மலச்சிக்கலை சரி செய்யும். இது போல் நிறைய நன்மைகள் இருக்குது. தோசை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.